இது என்ன வண்டினா Hero Maestro வண்டி. இப்போ என்ன தகவல்னாக்கு, இந்த வண்டிக்கு இந்த ஆக்சிடென்ட் ரோட்ரு மாற்றினேன். கேபிள் ரேஸ் ஆகி ஓடிச்சு, பார்த்தா அந்த ரோட்டு தான் போயிடுச்சு. ஆனால் அந்த ரோட்டு வந்து இந்த வண்டிக்குள்ளே கிடைக்கல. ஹீரோ டூயட்டுக்குள்ளே கொடுத்தாங்க. அதே ரெடி பண்ணி போட்டு போடுறாப்புல வந்துருச்சு. என்னன்னு தெரியல, ஹீரோ மேஸ்ட்ரோக்கு ஜாமான் சரியான ஜாமான் கிடைக்க மாட்டேங்குது. ஹீரோ டூயட்டுக்குள்ளே தான் கொடுக்குறாங்க, அது சரியாக செட் ஆக மாட்டேங்குது. இன்னொன்று என்ன, இந்த டேங்க் முடி லாக் ஆகலை. இந்த லாக்கு மாற்றினேன். லாக்கு மாற்றினதுக்கு என்ன ஆகி போச்சுனாக்கு, இந்த உள்ளே ஃபுல்லாக ஸ்க்ரூ தான் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா? இங்கே 2 ஸ்க்ரூ, உள்ளே 2 ஸ்க்ரூ. இதை எப்படி கழட்டுறது? நம்ம இன்ஜினியர் கொஞ்சமாக யோசிக்க வேணாமா? ஆமாம், இந்த பார்த்தீங்களா, இந்த பிட்டு இம்பாக்டில் வரும். இதை வச்சு தான் கழட்டு. இதை வச்சு இதில் வச்சு இதெல்லாம் இப்படி வச்சு அமுக்கி பிடிச்சிக்கிட்டேன். அமுக்கி பிடிச்சிட்டு 8ஆம் நம்பர் ஸ்பானரை போட்டு லூஸ் பண்ணேன். லூஸ் ஆகிடுச்சு நல்ல நேரத்துக்கு. இல்லாட்டி சிரமம், டப்புன்னு கலர் ஆகுது ஸ்க்ரூனா. அதுமாதிரி இங்கே இது பண்ணேன். உள்ளே என்ன பண்ணேன்னா, இந்த இது வந்து இது ஒரு டூல்ஸ் பாக்ஸ் செட்டு தனியாக வருது. இந்த அது காட்டுற மாதிரி நம்ம இதை வந்து உள்ளே இப்படி வச்சுக்கிட்டேன். இந்த வர உள்ளே இப்படி வச்சுட்டேன். வச்சுட்டு இந்த இடத்துல ஆர்எல் ஸ்பானர் செய்கிற அந்த இடத்துல அது போட்டு லூஸ் பண்ணேன். லூஸ் ஆகிடுச்சு. அப்புறம் இப்படி கையில் கழட்டிட்டேன். ஏன்னா கீழே பிளாஸ்டிக்கில் தானே ஏறி இருக்குது, அதனால் ஈஸியாக கலண்டுறேன். இதுதான் கீழே இரும்பு அந்த லாக்கில் ஏறி இருக்குது. இது கலர் தான் பெரிய விஷயம். ஆனால் கலண்டுச்சுன்னா பிரச்சனை இல்லை. இது கலட்டுற பெரிய விஷயம் இல்லை. இந்த மாதிரி வச்சு அமுக்கி பிடிச்சி கழட்டினியாக கலண்டுறேன். ஆமாம், இந்த இது எவ்வளோ வருதுனாக்கா, இந்த டாமினா இருக்கு பாருங்க. இந்த டாமி இந்த ஸ்க்ரூ இருக்குன்னா எதுக்கு யூஸ் ஆகும் பாருங்க. இந்த கார்பரேட்டர் அடிக்கப்பு இதுனா கலட்டுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது இந்த பொருள். இது எங்கே வாங்கினேன்னா ஆன்லைனில் தான் வாங்கினேன். இந்த பார்த்தீங்களா பாக்ஸு. ஆமாம், இது வந்து ஆன்லைனில் இந்த மாதிரி பாக்ஸு 350 ரூபா 400 ரூபா வாங்கினேன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி இருந்தால் வாங்கி வச்சுக்கிறோங்க. நீங்கள் உங்கள் ஏரியாவில் உள்ள கடையில் இருந்தாலும் வாங்கி வச்சுக்கிறோங்க. ஏன்னா அவசரத்துக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் என்ன பண்ணால் இந்த மாதிரி சின்ன சின்ன பிட்டு, இந்த டாமி இதுனா கொடுத்துட்றாங்க. அதனால் அவசரத்துக்கு நல்லா பயன்படுது. ஆமாம், இந்த மாதிரி இதில் கரெக்டாக இப்போ கரெக்ட்னால நல்லா யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. இந்த மாதிரி வாங்கி வச்சுக்கிறோங்க. ஆமாம், ஹீரோ மேஸ்ட்ருக்கு ஒரிஜினல் ஜாமான் ரொம்ப கிடைக்க மாட்டேங்குது, ரேராக தான் கிடைக்கிது. அது கொஞ்சம் என்னென்னு பார்த்துக்கிறங்க. கம்பெனிக்கார இந்த வீடியோ பார்த்தா கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி ஒரு சீட்டு கேபிளுக்கு மாட்டணுமா எல்லாத்தையும் தான் கழட்டணும். இந்த பின்னாடி உள்ள லாக் சிஸ்டம் எது வேலை ஆக்கணுமாலும் இந்த மாதிரி ஃபுல்லாக கழட்டினா தான் முடியும். முக்கியமாக வண்டி அப்பப்போ சர்வீஸ் பண்ணிக்கிறங்க. கஸ்டமருக்கு பாருங்க, சர்வீஸே பண்ணாமல் வச்சுருக்காங்க. இப்படி இருந்தால் எப்படி இது பண்ணுறது? ஆமாம், பார்த்துக்கோங்க. ஓகே, அவ்வளோதான் தகவல். நன்றி, வணக்கம்.